om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மங்களகரமான இந்த செவ்வாய் நாளின் காலை வேளையிலேயே இந்த murugan உனக்கு அருள் செய்ய ஓடி வந்துட்டேன் செல்வமே. உனக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கு, எவ்வளவோ ஆசையும் எதிர்பார்ப்புகளும் இருக்கு. ஆனா இது எல்லாமே ஒன்னா நிறைவேறி நீ சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியா வாழ்க்கையை வாழணும்னா பணம் தான் உனக்கு அடிப்படை பிரதானமாக முக்கியமான விஷயமா தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியும். அது மட்டுமல்ல, நீ நினைச்ச காரியங்கள் நல்லபடியா வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கும் பணம் தேவைப்படுகிறது அல்லவா? அதனால தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த மங்களகரமான நல்ல நாளின் காலை வேளையிலேயே murugan உன்னை தேடி வந்துட்டேன். நீ அமைதியாக உன் வேலையையும் கடமைகளையும் மட்டும் பாரு. எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த murugan உனக்கு துணையாக இருந்து நல்லதை செஞ்சு தர்றேன். உன் உள்ளத்தின் கவலைகளை போக்கி குழப்பமா இருக்கக்கூடிய உன் மனசை அமைதிப்படுத்தி நானே உனக்கு வழிகாட்ட போறேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டியதில்லை. உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் சிந்தனைகளை சுத்தமாக்கி உன் ஆன்மாவை வலுப்படுத்த போறேன். நீ அமைதியோட இருந்தாதான் என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ என்ன கேட்டாலும் அதை கொடுக்க தயாராக நான் இருக்கேன். நீயும் தைரியமாக இரு. ஏன்னா நீதான் உன் வாழ்க்கைக்கான வீரன். நீ பட்ட துன்பங்கள் எல்லாமே கண்டிப்பா உன்னை உயர்த்தும். நீ பெரிய மலையையோ கடலையோ ஆறையோ குளத்தையோ எதை பார்த்தாலும் எல்லாவற்றிலும் நான் நிறைஞ்சிருப்பேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீ போகும் இடமெல்லாம் காற்றாக நெருப்பாக நீராக மழையாக எல்லாமுமாக நான் இருக்கேன். எந்த விதத்திலும் உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. இப்போது நீ எதிர்கொள்ளும் சோதனைகளை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு நம்பிக்கையை அதிகப்படுத்தி உன்னை துணிவுள்ள தைரியமுள்ள ஆளாக மாற்ற போறேன். எப்போதும் எதிரிகளை நேசிக்காதே. ஏன்னா எதிரி எப்போ எப்படி என்ன வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு தடவை ஒருத்தர் எதிரியாவோ துரோகியாகவோ மாறிட்டாங்கன்னா அவங்கள மன்னிச்சிரு. ஆனால் அவங்க செஞ்ச வேலையை ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர்களை மீண்டும் உன் பக்கத்தில் நெருங்க விடாம நீதான் கவனமாக இருந்துக்கணுமேன் செல்வமே. எந்த தோல்வியாலும் நீ தோற்று போகாத அளவுக்கு எல்லா தோல்விகரமான துக்ககரமான விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தர்றேன். உன் பயத்தை போக்கி கவலையை நீக்கி உன் வாழ்க்கை மகிழ்ச்சி அடைவதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையா வழிகாட்டியா இருப்பேன். எந்த துன்பமும் உன்னை அழிக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். என் அருளால உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டியது என்னுடைய கடமை.
இந்த murugan கையில் இருக்கும் வேல் மூலமாகவே உனக்கு தைரியம் கிடைக்கும். வாழ்க்கையில சோதனை இல்லாம வேதனை இல்லாம வெற்றி இல்லை. இப்போது நீ அனுபவிக்கிற வேதனைகளும் சோதனைகளும் கூட கடைசியில வெற்றியை தான் உன் கைகளில் ஒப்படைக்க போகுது. நீ எப்போதும் மன உறுதியோட இருந்தினாலே எந்த பயமும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. நீயும் உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த விஷயத்தையும் பார்த்து பயப்படாத, நம்பிக்கையோட தைரியமா முயற்சி செய்யணும் என் செல்வமே. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் தான் உன் வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல விஷயங்கள். இத்தனை நாளா நீ கவலைப்பட்டதையும் கண்ணீர் வடிச்சதையும் பார்த்த நானு இப்போது என் அருளால உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க போறேன். தவறுகளை திருத்திக்கிட்டு சரியான விஷயங்களை அதிகப்படுத்தி கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையெல்லாம் ஒரு அனுபவமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. நீ போராடிக்கிட்டு இருந்தாலும் இப்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இது எல்லாமே கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும். எல்லா தடைகளையும் சோதனைகளையும் தாண்டி நீ வெற்றிகரமான மனிதனாக வாழும்படி இந்த நம்ம முருகப்பெருமான் செய்ய போறேன். மனதை போட்டு ஒலட்டிக்கிட்டே இருக்காம, மனசை இங்கும் அங்கும் அலைப்பாய விடாம, மனசை போட்டு குழப்பிக்காம எப்போதும் அமைதியாக இரு. உன் கவலைகளை விடுவித்து உன் உள்ளத்தில் அமைதியை தர வேண்டியது என்னுடைய கடமை. உன் பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்ட நானு அதை அத்தனையையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக மாற்ற போறேன். அதனால இனி என்ன நடந்தாலும் நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். எல்லாமே நல்லபடியாக மட்டுமே மாறும் என் செல்வமே. அதுவும் உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நிச்சயம் நடத்தி தருவேன். நீ என்னிடம் கேட்டது அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். இனிமே நீயே வேணான்னு சொன்னாலும் கண்டிப்பா உனக்கானதை, உனக்கு சரியானதையும் சந்தோஷம் தருவதையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி உன் வாழ்க்கை அழகாக மாறப்போவது என்னவோ உண்மைதான். இத்தனை நாளா நீ எதிர்பார்த்த விஷயங்கள்ல பல தடைகள் வந்திருந்தாலும் இப்போது நீ என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அத்தனையையும் சிறப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். தினமும் இரவு தூங்க போறதுக்கு முன்பாக முருகா சரணம்னு என் பேரை சொல்லிட்டு தூங்கு. அதே போல மங்களகரமான இந்த செவ்வாய் நாளில் om saravanabhava 108 முறை இன்று இரவுக்குள்ளாகவே ஏதாவது ஒரு பேப்பர்ல எழுதி வையே. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீ என்ன மனசுல நினச்சிக்கிட்டு தீபம் ஏத்துனாலும் சரி, அல்லது om saravanabhava 108 முறை எழுதினாலும் சரி, நீ என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இதை செய்றியோ அது கண்டிப்பா நல்லபடியா நடப்பதற்கான சூழலை நான் உருவாக்கி கொடுப்பேன் என் செல்வமே.
நீ எதை நினச்சி நினச்சி பயந்து வருத்தப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உன் துணிவை துணையாக கொண்டு நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து இப்போது நான் வெற்றியை கொடுக்க போறேன். நீ எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எப்படி வெற்றிகரமா நடக்குதுன்னு நீயே ஆச்சரியப்பட்டு பார்க்கத்தான் போற. அந்த அளவுக்கு உனக்கு அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் அள்ளிக்கிட்டு வந்து தரப்போறேன். இந்த மங்களகரமான நல்ல நாள் முதலாகவே இனி எல்லா விஷயங்களும் உனக்கு எதிர்பார்த்தது போல சிறப்பா நடக்க போகுது. உன்னை அதிர்ஷ்டசாலியாக மாத்துறதோட மட்டுமல்லாம உன்னை வெற்றியாளனாகவும் ஆக்கி காட்டுவேனேன் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எப்போயும் நீ எங்க போனாலும் நான் உனக்கு துணையாக தான் இருப்பேன். நீ இனிமேலும் காலம் கடத்தாம எந்த விஷயத்தை நினைச்சாலும் அதை உடனே நடத்தி கொள்வதற்கான முயற்சிகள்ல கவனம் செலுத்து. வாழ்க்கை எப்போதும் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் கொடுத்துறாது. ஆனா நீ என்னையே நம்பி வணங்கி வாழ்ந்து வருவதால் தான் இந்த மங்கள செவ்வாயில் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க ஓடோடி வந்தேன். நீ செய்கிற எல்லா முயற்சிகளும் கண்டிப்பா உன்னை மேலே உயர்த்தும். உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வரத்தான் போற. ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி சும்மா பேசிக்கிட்டே இருக்காம அதை செஞ்சு முடிப்பதற்கான செயல்ல இறங்கு. அதற்குரிய பலனை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். எப்போதும் வாழ்க்கையில அடுத்தடுத்து செய்ய வேண்டிய விஷயங்களை சிறப்பா செய்யணுமே தவிர அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு யோசிச்சு பின்வாங்க வேண்டாம். எப்போதும் நீ சோர்ந்து போகக்கூடாது. உன் மனசை சக்தியோட தைரியமா வச்சுக்கிட்டு முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. என் கரங்களை உன் கரங்களோடு சேர்த்துக்கிட்டு வாழ்க்கை பயணத்தை வாழ தயாராகு. இந்த முருகனின் துணையோட உன் வாழ்க்கையில எல்லாமே வந்து சேரும். இந்த மனிதர்கள் நீ பேசினாலும் பேசாட்டியும் நீ வந்தாலும் வராட்டியும் எதுக்குமே உன்னை எதிர்பார்க்கவோ கவலைப்படவோ மாட்டாங்க. நீ வந்தா சரி, வரலைன்னா உனக்கு பதிலாக வேற ஒருத்தரை வச்சுக்கிட்டு போயிட்டு வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீ எப்போதும் யாரையாவது எதிர்பார்த்து யாருடைய அன்பையாவது எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்க. நீ தனியாக நடக்க தயாராக இரு. நீ எப்போ தனியா இருந்தாலும் இந்த முருகன் அப்பன் நானும் உன் கூட இருக்கேன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கட்டும். தயங்காம எல்லா செயல்களையும் நீ சிறப்பா செய்யும் போது கண்டிப்பா உன்னால முன்னேற முடியும். நன்மைகள் நடக்கும்போது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நீ ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சி செய்யும் போது திருஷ்டி வந்தது போல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது நல்லது நடக்காம தடுத்தீரது விடுகிறது அல்லவா?
எப்போ நல்லது நடக்க நினைந்தாலும் அதில் ஏதாவது ஒரு தடை வருதேன்னு சொல்லி கவலைப்படாத. நீ ஆசைப்பட்ட அந்த நல்ல விஷயத்தை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தர்றேன். நீ எப்போதும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ தோல்வியின் பக்கம் போவதற்கும் தோத்து போறதுக்குமாகவே நிறைய பேர் நிறைய வேலைகளை இந்த பூமியில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அத்தனையையும் கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உன் வேலையை மட்டும் சரியாக செய்ய முயற்சி செய். நீயே எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்களை நான் உனக்காக நடத்தி தரப்போகிறேன். உனக்கு தேவையான சக்தியை கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி பிடிப்பேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருக்கும் இந்த முருகப்பெருமான் உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழிச்சு உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். என்னை நம்புனினா நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் தவறுகளுக்காக எப்போது என்னிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டியோ அப்போதே எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். இனிமேலும் நடந்த விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நீ செஞ்ச தவறுகளையும் நினைச்சு வருத்தப்படக்கூடாது. எப்போதும் நீ என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவு நிச்சயம் வெற்றி பெறுன்ற நம்பிக்கையோட உறுதியாக இரு. எந்த குழப்பமும் இல்லாம உன்னுடைய திறமைகளை நீ சரியாக வெளிப்படுத்தும் போது கண்டிப்பா உன்னுடைய வாய்ப்புகள் மிக பெரிய அளவுல வெற்றியை உனக்கு தரும். இன்னும் இன்னும் நீ வெற்றி அடைவதற்கும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்குமான வாய்ப்புகளை நானே உனக்கு கொடுக்க போறேன். நீ எப்போதும் மனம் தளரக்கூடாது. இந்த murugan உன் கூடவே தானே இருக்கேன். தைரியமா உன் வேலைகளை செஞ்சு நிம்மதியா வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ நல்லா நலமா வளமா வாழும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ படுற கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லிவிட்டாய் தானே. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகி நீ அழகாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி நான் செய்ய போறேன்.